வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி வெளிப்படுத்தலுடைய சுவிசேஷம் அதனுடைய ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். வெளிப்படுத்தலுடைய சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனம்.
அப்பொழுது இதோ, அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்துக்கும் நான்கு ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியில் நிற்க கண்டேன். அது ஏழு கொம்புகளையும் ஏழு கண்களையும் உடையதாய் இருந்தது. அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய ஏழு ஆவிகளாம்.
அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை பற்றி வெளிப்படுத்தல் சுவிசேஷம் பேசுகிறது. அதிகமாக பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தல் சுவிசேஷத்தை எடுத்து பிரசங்கிப்பது ரொம்ப சிலராக தான் இருப்பாங்க. வழக்கமான வசனங்கள் எப்படி இருக்கும்னா, ஆபிரகாமை ஆசீர்வதித்தார் உங்களையும் ஆசீர்வதிப்பார், யாக்கோபை விடுவித்தார் உங்களையும் விடுவிப்பார், தாவீதை ராஜாவாக்கினார் உங்களையும் ராஜாவாக்குவார். இப்படிப்பட்ட செய்திகள் தான் சபைகள்ல இருக்கும். ஆனால் செய்தி என்பது எப்படி இருக்கணும்னா வேதத்திலிருந்து அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதமா இருக்கணும். ஆட்டுக்குட்டியானவரை குறித்து இந்த அதிகாரம் பேசுது. அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கு, அந்த ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டிருக்கு. அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டிகிட்ட ஏழு கண் இருக்கு. ஒரு ஆட்டுக்குட்டியை மனசுல நினைச்சுக்கோங்க, ஒரு ஆட்டுக்குட்டி ஏழு கண் இருக்கு, அபூர்வமா தான் இருக்கு இல்ல? அதுக்கு ஒரு ஏழு கொம்பு இருக்கு அப்படின்னு பைபிள் சொல்லுது. இதெல்லாம் எங்க நடக்குன்னா பூமியில நடக்கல. நீங்க நாளைக்கு போயிட்டு தேடக்கூடாது, ஏழு கண்களை உடைய ஆட்டுக்குட்டி எந்த ஊரில் இருக்கிறது அப்படி தேடினா கிடைக்காது. இது பைபிள் எதை பத்தி சொல்லுதுன்னா, பரலோக ராஜ்யத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கு அப்படின்னு சொல்லுது. அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஏழு கண்கள் ஏழு கொம்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி வர்ணிக்கப்படுது. பைபிள் முழுக்க எப்படி இருக்கும்னா ஓமைகளின் அடிப்படையில் இருக்கும். ஓமை இருக்கும், அதுக்கான விளக்கத்தை சொல்லி கொடுக்கறது தான் யாரா இருப்பாங்க? போதகரோ பாஸ்டரோ, வேற யார் இருக்கா, ஃபாதரோ, வேற யாரு, நாட்டையரோ, யாரோ, அதான் அவங்க வேலை. இதெல்லாம் பண்றதுதான் அவங்களோட வேலை. அப்ப பைபிள் இன்னைக்கு மக்களுக்கு தெரியலன்னா அதற்கான முக்கியமான காரணம் யாரா இருக்கிறாங்க? அங்க இருக்கக்கூடிய பாஸ்டரோ, அங்க இருக்கக்கூடிய ஊழியரோ, அங்க இருக்க பாதிரியாரோ, அங்க இருக்கக்கூடிய யாரோ ஒரு ஆள், அவர்கள் தான் காரணம். ஏன்னா நான் தான் சொல்லி கொடுக்குறேன்னு உங்களை கூப்பிடுறேன். இப்ப நம்முடைய கேள்வி என்ன? பரலோக ராஜ்யத்தை குறித்து வெளிப்படுத்தல் பேசுதே, எத்தனை பேர் பரலோகத்தை குறித்து அறிந்திருக்கிறோம்னா தெரியாது. நம்ம ஆள்கிட்ட போய் கேளுங்க, சர்ச்சுக்கு எதுக்கு போறோம்? தலைவலி குணாவணும், என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை போனேன் குணாச்சு அப்படிம்பாங்க. ஆனா பைபிள் என்ன சொல்லுது தெரியுமா? எதுக்காக நீங்கள் சபைக்கு போக வேண்டும், எதற்காக நீங்கள் ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னால் பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும்ங்கிற பதில் தான் வரணும். நான் இந்த உலகத்தில் கண் மூடுகிற போது நான் இன்னொரு இடத்துக்கு போக வேண்டும், அது பரலோக ராஜ்யம். அதற்காக தான் நான் சபைக்கு போய் ஆகணும். வேற ஏதோ ஒரு தேவைக்காக போனேன்னா நான் கடைக்கு போற மாதிரி, கடைக்காரனுக்கு எனக்கு ஏதாவது சொந்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க? தேவைக்கு போவேன், ஏதோ ஒன்று கொடுப்பேன், வாங்கிட்டு வருவேன், அவ்வளவுதான் அதோடைய உறவு. அதையும் தாண்டி காசு கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க, அது பிச்சை எடுக்கிறதுக்கு சமம். பிச்சை போடுறவனுக்கும் பிச்சைக்காரனுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை.
அவன் வழிவரமா போயிட்டு இருப்பான், யாரோ அம்மா அப்பான்னு கொடுக்கும்போது காசை போட்டு போயிட்டு இருப்பானே தவிர இது கடவுளுக்கும் உங்களுக்குமான உறவா இருக்கக்கூடாது. உங்களுக்கும் கடவுளுக்குமான உறவு எப்படி இருக்கும்னா, ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கும் இருப்பது போல, ஒரு தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இருப்பது போலதானே ஒரு உரிமை அங்க இருக்கணும். அந்த உரிமை இருக்கணும்னா நீங்க எப்ப பேசணும்? எப்பவும் அப்பாட்ட பேசணும். எத்தனை பேர் அப்பாட்ட எப்பவும் பேசுறீங்க? உங்க அப்பாட்ட கேட்கல, கடவுள்கிட்ட கேட்கிறேன். எப்படி பேச முடியும்? ஜெபிப்பதன் மூலமாக பேச முடியும். இப்ப என் கடவுள் உங்களை வந்து பேச விரும்பினார்னா என்ன பண்ண வேண்டியது இருக்கு? உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா பிரச்சனை வந்தால் தானே நம்மளால ஜெபிக்கவே செய்றீங்க. பிரச்சனை வந்தால் தான் ஜெபிப்போம், பிரச்சனை வந்தால் தான் பைபிள் எங்க இருக்குன்னு தேடுவோம் அப்படிங்கிற ஒரு நிலையில நம்ம இருக்கிறோம். இப்ப வேதம், வேதத்தை நீங்கள் அதிகமாக கற்றுக்கொண்டு தேவன் பக்கத்தில் போக வேண்டும் என்று சொல்லி விரும்புது. அங்க ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கு. இந்த ஆட்டுக்குட்டிக்கு ஏழு கண்ணும் ஏழு கொம்பும் இருக்கும்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லுது. அதே வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஏழு கண்கள் என்பது ஏழு ஆவிகளாம் அப்படின்னு சொல்லுது. அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஏழு கண் இருக்குல்ல, கடவுளுக்கு ஏழு ஆவி இருக்கான். கடவுளுக்கு எத்தனை ஆவி இருக்கான்? ஏழு ஆவி இருக்கான். இது புதுசாலாம் இருக்கு. ஏன்னா நமக்கு என்ன சொல்லி கொடுத்தான்னா, பிதான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, குமாரன் ஒருத்தர் இருக்கிறாரு, பரிசுத்தாவின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. மூணு பேரும் மூணு கடவுள், மூணு பேரும் எப்படி இருக்காங்க? ஒன்னா இருக்கிறாங்க, இல்ல மூணா இருக்காங்க, ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தாப்புலன்னு வைங்களேன். ஆனால் இங்க ஆவியே ஏழு இருக்குன்னு சொல்லுது. இந்த ஏழு ஆவியில எது பரிசுத்தாவி? ஏழுமே பரிசுத்தாவினா அப்ப எத்தனை கடவுள் உங்களுக்கு? கேட்கிற கேள்வி சரியா இருக்கா இல்லையா? ஆவியை ஒரு கடவுள்னு நீங்க தீர்மானித்துட்டா இங்க ஏழு ஆவி வருது. அப்ப பரிசுத்த ஆவிங்கிற இடத்துல ஏழை நிரப்பிட்டீங்கன்னா ஏழு ஆவி, அப்புறம் ஒரு பிதா, அப்புறம் ஒரு குமாரன்னா ஒன்பது பேர் ஆயிடுறாப்புலையே. கஷ்டமா வருது இல்ல? இப்ப பைபிள் தெளிவாக சொல்லுகிறது தேவனுக்கு ஏழு ஆவி இருக்கிறது என்று சொல்லி. சரி, கண்ணை குறித்து சொல்லிடுச்சு ஏழு ஆவி. இந்த ஏழு ஆவியினுடைய வேலை என்னன்னு சொல்லுதுன்னா, அது பூமியில போறது அதோடைய வேலையா. ஏழு ஆவி எங்க தான் சுத்தி திரியுது? இந்த பூமியை சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறது. இந்த பூமியில சாத்தானுடைய ஆவிகளும் இருக்கு, தேவனுடைய ஆவியும் இருக்கு. சாத்தானுடைய ஆவியினுடைய வேலை என்ன? அதுவும் உங்களை ஆட்கொள்வது, அவனுக்குரியதாக உங்களை மாற்றிக்கொள்வது. பல பேரை பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஒரு நபரை சந்திக்க நேர்ந்தது. அவர் என்னன்னா, அவர் பார்த்த உடனே நீங்கள் இப்படி இருப்பீர்கள் அப்படி இருப்பீர்கள் அப்படின்னப்பல. உண்மையாவே ஜோசியம் பார்க்குறோன்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்படி இருப்பீர்கள் அப்படி இருப்பீங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாப்புல. எனக்கு நான் அப்படியே திருப்பி, நீங்களே உங்களுக்கு பார்த்துக்கிட்டு நல்லா இருக்கலாம்ல, நான் அப்படி தான் கேட்டேன். அவர் கோச்சுக்கிட்டார்.
ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலரால் குறி சொல்ல முடியுது இந்த உலகத்தில், சிலரால் குறி சொல்ல முடியுது, சிலரால் சாமி ஆட முடிகிறது, சிலரால் அடுத்தவங்களை குறித்து பேச முடியுது, சிலரால் மந்திரம் செய்ய முடியுது, என்னெல்லாமோ பண்ண முடியுது. இதெல்லாம் எந்த ஆவியில? கடவுள் வந்து நின்று உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆவியை ஏவி விடுற வேலையும் பணத்தை எரிச்சுக்கிட்டு அங்கிருந்து மந்திரம் பண்ற வேலையெல்லாம் கடவுள் பண்ணிடும் நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை. அப்படின்னா இங்கு பொல்லாத ஆவிகள் இருக்கா? ஆமா இருக்கு. பொல்லாத ஆவிகள் இருக்கிற போது தேவனுடைய ஆவிக்கு அங்க வேலை இருக்கா? ஆமா இருக்கு. அப்ப தேவனுடைய ஆவி எங்க தான் இருக்கு? இங்கு பூமியில் இருக்கிறதாக இருக்கு. அப்ப தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக இருக்க வேண்டும். தேவனுடைய ஏழு ஆவி பூமியில இருக்கு. அது அடுத்த சாப்டர், அதை பார்த்துக்கலாம். இன்னொன்னு பத்தி பேசுது பாருங்க, ஏழு கொம்புகளை பத்தி பேசுது. ஏழு கொம்புகளுக்கு அங்க விளக்கம் கொடுக்கவே இல்லை. ஏழு கொம்புகளுக்கு அங்க விளக்கம் கொடுக்கப்படலை. இப்ப கொம்புன்னா என்ன அப்படிங்கறதான் தேட ஆரம்பிச்சேன். நான் எங்க ஆரம்பிச்சேன்னா பரலோகத்தின் பாட்டுகள்ல ஆரம்பிச்சேன். அது வந்து கொம்புல முடிஞ்சிச்சு. இப்ப கொம்புல இருந்து பேசுவோம் அப்படிங்கறத தீர்மானிச்சது இங்க வந்ததுக்கு அப்புறம். இப்ப கொம்பு ஏழு கொம்பு இருக்கு அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. இப்ப ஏழு கொம்புன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பைபிளை எடுத்து வாசிக்கிற போது ஒரு வசனம் இப்படி இருக்கு பாருங்களேன். தானியேலுடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி நாலு, அந்த வசனத்தை வாசிங்க.
அந்த பத்து கொம்புகள் என்னவென்றால், அந்த ராஜ்யத்திலே எழும்பும் பத்து ராஜாக்களாம்.
ம் ம்
அவர்களுக்கு பின்பு வேறொருவன் எழும்புவான். அவன் முந்தினவர்களை பார்க்கிலும் வேறாயிருந்து மூன்று ராஜாக்களை தாழ்த்தி போட்டு.
சகரியா ஒன்னு பதினெட்டு பத்தொன்பது வாசிங்க
நான் என் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது, இதோ நாலு கொம்புகளை கண்டேன். அவைகள் என்னவென்று என்னோட பேசின தூதனை கேட்டேன். அதற்கு அவர், இவைகள் யூதாவையும் இஸ்ரவேலையும் எருசலேமையும் சிதறடித்த கொம்புகள் என்றார்.
பாருங்க. நான் பைபிள்ல வாசிக்கிற போது கொம்பை பத்தி அங்கங்க இருந்துச்சு. கொம்புன்னா என்னன்னு பார்க்கிற போது எல்லா தீர்க்கதரிசிகளும் கொம்பு என்பது ராஜ்யம், அதிகாரம் என்று சொல்லி சொன்னதை நம்மளால பார்க்க முடிஞ்சு. கொம்புன்னா என்ன? அது ராஜ்யம் அல்லது அதிகாரம் அப்படிங்கிறத சொன்னதை நம்ம பார்க்க முடிஞ்சு. இதை நீங்க வெளிப்படுத்தலையும் பார்க்க முடியும். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு செய்தி கொடுத்திருந்தோம், மிருகம் எழும்பி வரும், சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வரும், இந்த மாதிரி செய்தி நம்ம கேட்டிருக்கிறோம் இல்லையா? பூமியிலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வரும், இந்த செய்தி நம்ம கேட்டிருக்கோம். அந்த மிருகத்திற்கு கொம்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த கொம்புகள் என்பது ராஜ்யம் அப்படின்னு பார்த்தோம். ராஜ்யம் என்னன்னா, ராஜ்யம் என்னது? இது இந்திய ராஜ்யம் இல்லையா? ஒரு அதிகாரத்திற்கு உட்பட்ட நிலத்தை நம்ம ராஜ்யம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த பழைய ஏற்பாட்டுகள்ல கொம்பை குறிக்கிற போது, இப்ப இஸ்ரேல் என்பது ஒரு கொம்பு என்று சொன்னால், ஒரு நாடுன்னு சொன்னா, பெர்சியன் என்கிறது ஒரு கொம்புன்னு சொன்னா, இவங்க போய் அவங்கள ஆட்சி செய்வாங்க. அப்ப இந்த கொம்பு அடங்கி போயிருது, இந்த கொம்பு உயர்ந்து போகுது. இவ்வளவுதான் விஷயம். அப்ப கொம்பு என்பதை நான் பார்க்கிற போது பூமியில் பைபிளில் குறிப்பிட்ட கொம்புகள் எப்படிப்பட்டதா இருந்துச்சுன்னா ராஜ்யங்களை குறித்ததாக இருந்துச்சு. ஆனால் நம்ம பார்க்கிறது எங்க உள்ளது பார்த்துட்டு இருக்கோம்? பரலோக ராஜ்யத்துல பார்த்துருக்கோம். பரலோக ராஜ்யத்துல ஏழு ராஜ்யம் இருக்குன்னு சொன்னா நல்லா இருக்கா? இல்ல.
ஏன்னா இது பூமியில் உள்ள கொம்புகளை பற்றி பேசுது. நம்ம யாரை பார்க்கிறோம்? ஆட்டுக்குட்டியானவரை பார்க்கிறோம். ஆட்டுக்குட்டியானவர் யாரு? பைபிள்ல வாசிங்க, யோவான் சுவிசேஷம் ஒன்னு இருபத்தி ஒன்பது என்ன சொல்லுது பாருங்க. யோவான் ஒன்னு இருபத்தி ஒன்பது.
மறுநாளிலே யோவான் யாஷுவாவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.
ம் பாருங்க, இங்க இங்க இயேசு என்று அறியப்படக்கூடிய யாஷுவா இருக்கிறார். அவரை யோவானுங்கிற ஒருத்தர் பார்க்கிறார். பார்க்கிற போது என்ன சொல்றாருன்னா, பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்றார். அப்ப ஆட்டுக்குட்டி என்ன அப்படின்னு பைபிள் பேசுதுன்னா அது யாஷுவாவை குறித்து பேசுகிறதாக இருக்கிறது. அது யாஷுவா என்கிற தமிழில் இயேசு என்று சொல்லப்படக்கூடிய, ஆங்கிலத்தில் ஜீசஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவரை குறித்து பேசுவதாக இருக்கிறது. அவருடைய உண்மையான பேர் என்ன? யாஷுவா. ஏன் நம்ம அதை எல்லா இடத்துலையும் வலியுறுத்தி சொல்றோம் அப்படின்னா, எனக்கு ஒரிஜினல் பேர் ஒன்று இருக்கு, கிபியோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு. இதுக்கு ஒரு பொருள் இருக்கு, உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்கு. இப்ப என்னை உயர்ந்தவன்னு கூப்பிட்டா நான் ஏன்னு கேட்பேனா? கேட்க மாட்டேன். என் பேரை சொல்லி கிபியோன்னு கூப்பிட்டீங்கன்னா என்னன்னு கேட்க முடியும் என்னால, இல்லையா? ஆனா இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, கடவுளுடைய பேர் யாஷுவா. அவர் இஸ்ரேலில் பிறக்கிற போது, அவர் தமிழ்நாட்டில் பிறக்கல, ஆங்கிலேய நாடுகளில் பிறக்கல, அவர் பிறந்தது வந்து எபிரேயம் பேசக்கூடிய இஸ்ரேல் எனக்கூடிய ஒரு நாட்டுல. அங்க அவங்க தாய் மரியாள் அவருக்கு வச்ச பெயர் யாஷுவா. ஆனால் தமிழில் பைபிளை மொழிபெயர்க்கிற போது அவருக்கு ஒரு பேர் வச்சாங்க இயேசுன்னு. இங்கிலீஷ்ல மொழிபெயர்க்கிற போது ஜீசஸ்ன்னு வச்சாங்க, லத்தீன்ல ஈசோஸ்ன்னு வச்சாங்க. இப்படி பேர் வச்சு மூவாயிரம் பேர் வச்சு விட்டுருக்கான். இங்க உள்ளவன் இயேசுன்னு சொல்ல, பக்கத்திலேயே ஒரு ஆங்கிலேயக்காரன் வந்து அவன் இயேசுன்னு சொல்ல மாட்டேங்க, அவன் ஜீசஸ்ன்னு சொல்லலாம். ஏன் இந்த குளறுபடி? கடவுளுக்கு எத்தனை பேர் இருக்கும்? மரியாள் மூவாயிரம் பேர் வச்சிருப்பாங்களா? மூவாயிரம் பேரை சொல்லி அழைச்சிருக்க முடியுமா? மரியாள் அப்படியே உட்காந்துட்டு ஜீசஸ் இயேசு அப்படி சொல்லி முடியக்கு முன்னாடி அந்த வேலை முடிஞ்சிடும், நாலு முடிஞ்சு போயிடும். ஆனா அவ்வளோ பேர் இருக்கு, எதை வச்சு கூப்பிடுறது? அப்ப இங்க சிக்கல் என்னன்னா, மனிதன் பெயரை மாற்றி வச்சிருக்கிறான். அதனால ஒவ்வொரு நொடியிலும் நம்ம அதை சொல்ல வேண்டியது இருக்கு. அப்ப யாஷுவா என்பது அவருடைய பெயர், அவரை தான் நம்ம ஆராதிக்கிறோம். அவரை வேதம் சொல்லுகிறது, இவர் ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகிறது. இந்த ஆட்டுக்குட்டியிடத்தில் இருக்கக்கூடிய கொம்பை பற்றி நம்ம பார்க்கிறோம். அப்ப கொம்பு வேறுபடும். அப்ப என்ன செய்யும்? கொம்பு வேறுபடும். பூமியில கண்ணுன்னா இதுதான் கண்ணு. ஆனால் தேவனுக்கு கண்ணு வரும்போது அது ஆவியா மாறிடுது. அப்ப தேவனிடத்தில் கொம்பு வருகிற போது அந்த கொம்பு என்ன அப்படிங்கறத நம்ம பைபிள் சார்ந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. வாசிக்கலாம். லூக்காவினுடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் எழுபத்தி அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
தம்முடைய தாசனாகிய தாவீதின் வம்சத்திலே நமக்கு இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார்.
நமக்கு இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார். தாவீதினுடைய வம்சம் ஒண்ணு இருக்கு, அந்த வம்சத்துல இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுது.
இரட்சணிய கொம்பு, இந்த அந்த கொம்புங்கிறது யாரை குறிக்கிறது நமக்கு தெரியும். யாரு தாவீதினுடைய வழியில் பிறந்த இரட்சணிய கொம்பு யாரு? அதுதான் யாஷுவா என்று சொல்லி பைபிள் சொல்கிறது. அவர்தான் அந்த இரட்சணிய கொம்பாக இருக்கிறார். அப்போ இங்கு கொம்பு என்பது ரட்சிப்பை குறிக்கக்கூடிய ஒரு கொம்பாக இந்த வசனம் சொல்லுது. அப்ப ரட்சிப்பு ஒரு கொம்பு என்று சொன்னால் எஞ்சிய ஆறு கொம்புகள் இருக்கு. தேவனுக்கு ஒரு வேளை ரட்சிப்பது என்று சொன்னால், ஒரு வேளை உங்களை விடுவிப்பது என்று சொன்னால், இன்னும் ஆறு வேளை அதே தேவனுக்கு இருக்கு. அந்த ஆட்டுக்குட்டிக்கு இன்னும் ஆறு வேலை இருக்கு. அந்த ஆறு வேலையில ஒரு வேலை தான் என்ன வேலை? ரட்சிப்பது. கடவுள் எப்படி உங்களை என்னை ரட்சித்தாரு? அவர் பாட்டுக்கு இந்த பூமியில் இல்லை, அவரு அவர் பூமியை உண்டாக்கினார். ஆனால் பைபிள் சொல்லுது, இந்த உலகத்துல எல்லா மனுஷனும் பாவம் செய்தபடியினால் அவர் மனிதனாக இந்த பூமிக்குள் வந்தார் என்று சொல்லுது. அவர் மனிதனாக இந்த பூமிக்குள் வந்து அந்த தேவன் மனிதனாக மாறி உங்களுக்காக எனக்காக என்ன பண்ணாரா? அடிக்கப்பட்டார் அப்படின்னு பைபிள் சொல்லுது. என்ன பண்ணாரு? அடிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லுது. எப்படி அடிக்கப்பட்டாரு? அவரை சிலுவையில் அடித்தார்கள். அந்த அடித்தது மூலமாக ரத்தம் வந்தது. அந்த இரத்தத்தினூடாக நாம் ரட்சிக்கப்படுகிறோம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அதுதான் ஞானஸ்தானம் என்று சொல்லி நம்ம சொல்றோம். இப்போ இந்த ஆட்டுக்குட்டியானவருடைய ஒரு கொம்பு இரட்சணிய கொம்பு என்று சொல்லி பைபிள் நமக்கு படிப்பிக்குது. சங்கீதங்களுடைய புஸ்தகம் எழுபத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கிற போது,
துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும்.
இங்க துன்மார்க்கனுக்கு ஒரு கொம்பு இருக்கு, நீதிமானுக்கு ஒரு கொம்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப கொம்பு என்பது வெறும் சாத்தானை குறிக்கக்கூடிய மிருகத்துக்கு மட்டுமல்ல, ராஜ்யத்தை குறிப்பது மட்டுமல்ல, துன்மார்க்கனுக்கும் கொம்பு இருக்கு, நீதிமானுக்கும் கொம்பு இருக்கு, ஆட்டுக்குட்டியானவருக்கும் கொம்பு இருக்கு. இந்த கொம்பு என்பது என்ன அப்படிங்கிறது பைபிளுக்குள்ள போனாதான் தெரியும். இப்ப துன்மார்க்கனுடைய கொம்பு என்னவா இருக்கும், நீதிமானுடைய கொம்பு என்னவா இருக்கும்? ரெண்டு பேருக்கு அதிகாரம் இருக்கு. ஆனால் என் தேவன் சொல்லுகிறார், நான் நீதிமானுடைய கொம்பை உயர்த்துவேன்ங்கிறாரு. அப்ப நீதிமானுடைய கொம்பு உயர்த்தப்படும் என்று சொன்னால் நீதிமானுடைய அதிகாரம் உயர்த்தப்படும், நீதிமான் ஜெயத்தை சுதந்தரிப்பான் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு படிப்பிக்கிறது. இப்ப உங்களுடைய கொம்பை தேவன் உயர்த்துகிற போது, நான் கொம்பு என்று சொல்லுவது உங்களுடைய அதிகாரத்தை தேவன் உயர்த்துகிற போது, உதாரணமாக அடிமைப்பட்டு கிடப்போம். அடிமைப்பட்டு கிடக்கும் போது எப்படி இருப்போம்? இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு கிடந்தாங்க. அவங்க நினைச்சதை செய்ய முடியுமா? முடியாது. சாப்பாட்டுக்கு போய் கையேந்தி தான் நிற்கணும். காசு இருக்குமா? இருக்காது. தன் விருப்பப்படி வாழ முடியுமா? முடியாது. ஒவ்வொருத்தர்ட்டையும் ஏச்சு பேச்சு கேட்டு தான் வாழ்ந்தாகணும். இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுது கடவுளுடைய பேச்சை கேட்க ஆரம்பிக்கிறார்களோ, எப்பொழுது கடவுளினுடைய வழிநடத்தலில் நடக்க ஆரம்பிக்கிறார்களோ, அப்பவே என்ன நடக்க ஆரம்பிக்குது? அந்த அடிமைத்தனம் மாற ஆரம்பிக்குது. இன்னைக்கு இங்க நிறைய பேர்கிட்ட அடிமைத்தனம் இருக்கா? ஆமா இருக்கு. கடன் பிரச்சனை இருக்குமா? ஆமா இருக்கும். வியாதி இருக்குமா? ஆமா இருக்கும்.
வீடுகளில் சமாதானம் இல்லாமல் இருக்குமா? ஆமா, சமாதானம் இல்லாமல் இருக்கும். இப்படி பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கும். எப்படி மாறும்? நீங்கள் கடவுளுடைய வார்த்தையை கேட்கிற போது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற போதுதான் அந்த மாற்றத்தை நம்மளால் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். இப்படி அந்த மாற்றத்தை பார்த்தது இஸ்ரவேல் ஜனங்கள். இங்கு நானும் நீங்களும் சண்டை போடுறோம். ஒருவேளை நீங்க கடவுளுடைய பிள்ளையா இருக்கலாம், நான் வந்து பாவியான மனுஷனா இருக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுறோம்னா பைபிள் என்ன சொல்லுது? இந்த இடத்தில் ஜெயத்தை நீதிமானுக்கு கொடுப்பது தேவன். நீதிமானாக நீங்க இருக்கிறீங்க, உங்க பக்கம் நியாயம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த நீதிமானை உயர்த்துவது யாரா இருக்கிறாரு? தேவனாக இருக்கிறார். அவருடைய கொம்பை உயர்த்துவது தான் தேவனுடைய வேலையா இருக்கு. இப்ப நீங்களும் நானும் நீதிமானான்னு ஒரு கேள்வி இருக்கு. நம்ம மனசுக்கு எல்லாருக்குமே நம்ம நல்லவன் தான் தெரியும், அப்படிதானே? தேவன் நீதிமான் யாரை சொல்றாருன்னா, டெய்லி சர்ச்சுக்கு போறவன் நீதிமான். அப்படியா? சர்ச்சுக்கு போயிடலாம், இங்கேயே உட்காந்து பல பேருக்கு மைண்ட் ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கான்னு சுத்திட்டு வர முடியுமா முடியாதா? ஆமா. எப்படா முடிப்பாருன்னு டைமை பார்க்காம பார்க்காதா இருக்குமா இல்லையா? உள்ள வந்து உட்காந்துட்டு கூட வேலை அப்படிதான் இருக்கும். எப்ப முடிப்பாரு, டைம் ஆகி போச்சு, லேட்டா தொடங்கிட்டாரு, பதினொன்றரைக்கு முடிச்சா வீட்டுக்கு எப்படி போறது, எப்படி சாப்பிடுறது, அடுத்த வேலையை எப்படி பார்க்கறது, கல்யாண வீடு கூட இருக்கு, அப்படி பல பிரச்சனை இருக்கலாம். அப்படின்னா வந்து உட்கார்ந்த உடனே உங்களுக்கு பரலோகமா இல்லை, வந்து உட்கார்ந்த உடனே நீங்க நீதிமானான்னு இல்லை. அவர் மனசை பார்க்கிறார், என்ன சிந்தனை ஓட்டத்தோட நீங்க இருக்கிறீங்கன்னு பார்க்கிறார். இப்ப நான் ஒரு கல்லூரிக்கு போறேன், அங்க பாடம் எடுத்துட்டு இருக்காங்க, என் மனது வேற எதையோ சிந்தித்து கொண்டே இருக்கு. அங்க இருக்கிறது ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? எதுவுமே இல்லையே. இங்க நிறைய பேர் வந்திருக்கிறோம், கையில பைபிள் வச்சிருக்கிறோம், அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், உட்கார்ந்து தூங்குறோம், அல்லது மனசார வேற எங்கேயோ போயிடுறோம். ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இல்லையே. அப்ப தேவனோட உறவு கொள்ளணும்னா முதல் முதலாக இந்த பைபிளை பார்க்கிற போது, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த எபிரேயத்தை பார்க்கிற போது, நான் இங்கிருந்து திருநெல்வேலி போயிருந்தேன். ஒரு வயசான தாத்தா ஒரு போர்டு ஆலேஃப் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. எனக்கெல்லாம் தூக்கம் வந்துருச்சு, என்னதோ பண்ணிட்டு இருக்காரா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்போ முதல் முதலாக நான் எபிரேயத்தை சந்தித்தது அந்த தருணத்தில் தான். நல்ல ஞாபகம் இருக்கு. நான் ஒரு பதினொன்னா, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஒரு பள்ளி படிப்பு தான் படிச்சுட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக நினைவு இல்லை. நான் பார்க்குற போது எனக்கு அது நகைப்பாக தான் இருந்துச்சு. எனக்கு எனக்கு அது ஒரு ஒவ்வாமையாக இருந்துச்சு, என்ன என்ன சொல்றாரு எனக்கு தெரியல அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் அதில் நான் எப்போ கவனம் கொடுக்க ஆரம்பித்தனோ இன்னைக்கு நான் பத்து பேருக்கு படிச்சு கொடுக்குற நிலைமைக்கு ஆயிடுச்சு. அப்போ அங்கு போனவர்கள் எல்லாராலும் அதை செஞ்சிட முடியல. அந்த ஈடுபாடு மட்டும்தான் உங்களுக்கு பயனுள்ளதாக்கும். இங்க வந்து உட்கார்ந்த எல்லாருக்கும் பரலோக ராஜ்யமா பிரச்சனை தீந்துருமா? வாய்ப்பே இல்லை. அந்த ஈடுபாடு தான். முதல்ல போய் பார்க்கும்போது இப்போ நான் பேசுறதெல்லாம் ஏதோ பிஹெச்டி சப்ஜெக்ட் மாதிரி இருக்கும், என்னத்தோ பேசிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்ப படிப்படியா தெரிய வருகிற போது தான் என்ன செய்யும், அது என்னங்கிறதே நமக்கு புரியும். அப்ப வந்து உட்கார்ந்த உடனே எல்லாம் நீங்க நீதிமான் இல்லை, தேவன் சொல்லணும் இவன் நீதிமான் என்று சொல்லி. தேவன் சொல்லியிருக்காரா இல்லையா? ஆமா, அவர் நிறைய பேரை வேதத்தில் சொல்லுகிறார் இவர் நீதிமான் என்று சொல்லி. அதே மாதிரி உங்களை என்னையும் பார்த்து தேவன் சொல்லணும், நீங்கள் நீதிமான் என்று சொல்லத்தக்கதாக உங்களுடைய கொம்புகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.